My lifestyle உங்களுக்கு அனைத்து India grow Mi spray plus கொண்டு வருகிறது. Mi spray plus அனைத்து நோக்கங்களுக்குமான குறைவான மூலக்கூறு எடையுள்ள அயனி அல்லாத வடுருவுகின்ற செயலூக்கியாகவும் பதில்வினை ஆற்றுவதாகவும் மற்றும் பூந்துகள் சேர்ப்பியாகவும் சிலிக்கான பாலிசத்தர் மேற்பரப்பு செயலியாகும். இது ஒட்டிப்பரவுகின்ற செயல்படுகிறது. ஸ்டிக்கர் பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்தால் ஸ்டிக் பம்ப் கரைசல் இலை லேமினாவை ஒட்டிக்கொள்ள உதவுகிறது. ஸ்ப்ரேடர் பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்தால் பம்ப் கரைசலை பரப்பினால் அது இலை லேமினாவை மறைக்க உதவுகிறது. ஊடுருவி பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்தால் அது பம்ப் கரைசலை தாவர உடலுக்குள் ஊடுருவ உதவுகிறது. ஆக்டிவேட்டர் பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்தால் அது உண்மையில் பம்ப் கரைசலின் செயல்திறனை இரட்டிப்பாக்குகிறது. உலை பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்தால் அது உண்மையில் அனைத்து முடிவுகளையும் அவற்றின் அதிகபட்ச வரம்புகளுக்குள் வைத்திருக்கும். மகரந்தச் சேர்க்கை பம்பின் ஏதேனும் கரைசலுடன் கலந்து செடிகளில் பரவினால் அது வயலில் தேனீக்களை ஈர்க்கிறது. My spray plus an பயன்படுத்தும் எஸ்பிரே அன் அளவு. தெளித்தல் மி லீ 1 லிட்டர் நீருக்கு 0.33. பாசனம் 1 ஏக்கருக்கு 100 மி லிட்டர். களைக்கொல்லி 1 லிட்டர் நீருக்கு 0.50 மி லீ. ஸ்பிரே பம்ப் தெளிக்கும் பம்ப் பற்றி நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் Mi spray plus ஐ நினைக்கவும்.